வணக்கம் மக்களை, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். திமுகவின் வெற்றி ஏற்க முடியாதா செல்லாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது பெரும் விதத்தில் ஒரு வெற்றியை பதித்திருந்தாலும் திமுக ஒரு சில இடங்களில் ஏற்க முடியவில்லை அப்படின்னு தான் வந்து பொதுமக்களும் சரி, எதிர்த்து நின்ன தொண்டர்களும் வந்து பார்த்திங்கன்னா வேட்பாளர்கள் எல்லாருமே வந்து சொல்கிறாங்க. அதாவது என்னென்னா, தற்சமயம் வரைக்கும் பெரும் அளவில் வந்து பார்த்திங்கன்னா விருதுநகர், தூத்துக்குடி இது போன்ற ஒரு சில இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏற்க முடியல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. குறிப்பாக வந்து விருதுநகரை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய விஜயகாந்தனுடைய மகன் விஜய பிரபாகரன் அவர்கள் நின்றிருந்தார் தேமுதிக அதிமுக கூட்டணியின் சார்பில். தற்பொழுது திமுக காங்கிரசுடன் வந்து பார்த்திங்கன்னா மாணிக்கம் தாகூர் என்ற ஒரு சிட்டிங் எம்பியாக இருந்த அவர் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து மீண்டும் வந்து களமிறங்கினார். இந்த ஒரு சூழ்நிலை மிகப்பெரிய அளவில் வந்து அங்கே போயிட்டு இருந்ததுனால பெரும் வகையில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து நிறைய விதமான குளறுபடிகள் நடந்திருக்கு அப்படின்னு வந்து ஒன்று ஒன்றா குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்கள். இவர் வந்து பார்த்திங்கன்னா டெல்லிக்கே ஸ்ட்ரைட்டாக டெல்லிக்கே போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா மனுகுன்னு எல்லாத்தையும் கொடுத்து பார்த்தாங்க. ஆனால் ஒன்றும் வந்து வேலைக்கு ஆகிற மாதிரி இல்லை. ஏன்னா எல்லாம் முடிந்தது பிறகு வந்து பார்த்திங்கன்னா அதை காப்பாற்றுதான் வந்து பார்த்திங்கன்னா திமுக பார்ப்பாங்க. ஒன்று நடந்து முடிஞ்சிச்சா அதை தக்க வைக்கவும் அதை காப்பாற்றி கொள்ளவும் தான் வந்து பார்த்திங்கன்னா வேலை பார்ப்பார்களே தவிர அதனை வந்து போகடிக்க வந்து பார்த்திங்கன்னா வேலை பார்க்க மாட்டார்கள் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா பலரும் வந்து விமர்சனங்களை அடுக்கடுக்காக முன்வைக்கிறார்கள். இந்த ஒரு சூழலில் தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா பெரும் விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒரு சில இடங்களில் வெற்றியை ஏற்க முடியல அப்படின்னே வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறாங்க. மேலும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது பெரும் விதத்தில் இருந்துச்சு. இந்த ஒரு தொகுதியில் வெற்றி பெற்றலாம், அந்த ஒரு தொகுதி வச்சு நம்ம எதனா பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு சூழலில் அவங்க இருந்தாங்க. ஆனால் ஒன்றுமே நடக்க முடியாத ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டதன் காரணமாக இது பெரும் விதத்தை வந்து பார்த்திங்கன்னா சுட்டி காட்டுகிறது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அடுத்தடுத்த நகர்வுகள் என்பது மிக முக்கியமாக இருந்தாலும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக தான் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து முக்கியமான வந்து பார்த்திங்கன்னா விஷயங்கள் என்பது மிகவும் வந்து ஒரு உற்று நோக்கக்கூடிய செயலாக இருக்குது. அதனால் திராவிட முன்னேற்ற கழகம் தற்பொழுது கலைஞர் இருக்க காலகட்டத்திலே அவர் வந்து சொல்வார், நழுவுகின்ற பழத்தை விடக்கூடாது, பழம் நழுவுகுதுன்னா அந்த நழுவாமல் நம்ம எப்படி தக்க வைக்கணும் அப்படின்றது. அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா தற்போது ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா உறுதியாக வந்து பார்த்திங்கன்னா அதை செயல்பட்டு இருக்காரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு தேர்தலே எப்படின்னா இப்போ ஒரு விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நடக்குது. ஸோ அதிலே வந்து எல்லாரும் வந்து புரிஞ்சிட்டாங்க, இதில் போட்டிட்டு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, அதனால் புறக்கணிச்சலான்னு வந்து நிறைய கட்சிகள் அதிமுக தேமுதிக என்ற ஒரு சில கட்சிகள்லாம் புறக்கணிச்சிட்டாங்க. ஓகேங்களா? இந்த ஒரு சூழலில் தற்பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒரு சில செயல்பாடுகளை ஏற்க முடியல அப்படின்றதான் அவர்களுடைய கருத்துக்களாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதனை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.